அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். சிவசெல்லுதுரை ஐயா அவர்கள் விழுப்புரத்திலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அஷ்டமி பிரதமை திதிகளில் ஜாதகம் பார்க்க மக்கள் வர மறுக்கிறார்கள், நாம் அன்று ஜாதகம் பார்க்கலாமா ஐயா, தயவு செய்து விளக்கம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. பொது அஷ்டமினா 8வது திதி, பிரதமைங்கிறது இந்த அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய பொதுவாக திமை அப்படிங்கிறது பொதுவான ஐதீகம். ஆனால் இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சார ஜோதிடத்தில் இந்த அஷ்டமி நவமி பிரதமை இதுக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து பொது விதின்னு ஆயிடுது. அன்றைக்கி எதுவுமே பார்க்கக்கூடாதுங்கிறது ஒரு பொது விதின்னு ஆயிடுது. இருந்தாலும் மக்களோட நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கை அவங்க வரமாட்டுறாங்கன்னு சொல்லும்போது நாம் வந்து இல்லை பரவாயில்ல வாங்கன்னு சொல்கிறது வந்து அவ்வளோ சரியில்லை. ஏன்னா வந்து சில நம்பிக்கையை வந்து நம்ம ஏற்று தான் ஆகணும் சில விஷயத்தை. இப்போ நான் கூட வந்து திருமண பொருத்தம் இதெல்லாம் பார்க்கும்போது மேரேஜ் டேட்லாம் கொடுக்கும்போது அஷ்டமி நவமி வரக்கூடிய நேரத்துலையோ பிரதமி வரக்கூடிய நேரத்துலையோ 11வது வீட்டு சப்ளாருடைய ஸ்டாரில் சந்திரன் போனாலும் கூட நான் அது கொடுக்கறதில்லை. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு மனுஷனுடைய தனிப்பட்ட இது வந்து காலங்காலமாக சில நம்ம மரபு வழியில் நம்ம சொல்லிட்டு இருக்கிறதால அப்படி வர மறுக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாமளும் விட்டுற வேண்டியதுதான். வந்தானா பார்க்கலாம், ஒன்றும் தப்பில்லை. அஷ்டமி நவமியால் ஒரு பாதிப்பும் இல்லைங்கிறது தான் இது. ஆனால் பொது நிகழ்ச்சியை நம்ம நேரம் குறிக்கும் போதோ, இப்போ திருமணத்துக்கோ அதை காது குத்துறதுக்கோ நம்ம நேரம் குறிக்கும் போது இந்த அஷ்டமி நவமி நம்ம தவிர்க்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா சாதாரணமாக ஜோசியம் தெரியாத நபர் கூட நம்மளை கமெண்ட் கொடுப்பாங்க, இந்த தேதியை போய் குறித்து கொடுத்துருக்காரு அப்படின்னு. அதனால் வந்து நம்ம வந்து அதை வந்து ஊரோட ஒத்து போகிற மாதிரி சில விஷயத்தை நம்ம ஒத்து போய் தான் ஆகணும். பட் தனிப்பட்ட முறையில் அஷ்டமியோ நவமியோ இதெல்லாம் வந்து தனிப்பட்ட நேரத்தில் வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து எந்த பாதிப்பும் தராது. அதாவது இன்னைக்கு உலகத்தில் நடந்த எல்லா விஷயங்களும் எல்லா பெரிய துயரங்களும் எல்லாம் பார்த்து எல்லாத்தையும் லிஸ்ட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு 15 திதியில் எல்லா திதியிலும் வர மாதிரி தான் இருக்கும். அதில் இந்த திதியில் அதிகமாக வந்தது நம்ம அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஆக்சுவலாக நல்ல திதியிலே வந்திருக்கு ஆக்சுவலாக. அதனால் வந்து இங்கே அஷ்டமி பிரதமை அப்படிங்கிறது ஜென்ரலாக பார்க்கும்போது அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூட நம்பிக்கை மாதிரி தான். அது கிட்டத்தட்ட ஒரு மூட நம்பிக்கை மாதிரி தான். ஏன்னா எப்போதுமே தனி மனித ஜாதகம் தான் அவங்களுக்குன்னு பயன்படுமே ஒழிய பொது ஜாதகம் வந்து பயன்படாது. இது ஒன்றா எப்படி எடுத்துக்கலாம், ஒரு பெரிய கூட்டமாக ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு ஒன்றா இந்த அஷ்டமி நவமி ஒதுக்கிடலாம். ஏன்னா முன்னோர்கள் ஏதோ காரண காரியம் இல்லாமல் சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிற வகையில் ஒரு கூட்டமாக தனி மனிதனுக்குன்னு இல்லாமல் திருமணம் இல்லைன்னா வந்து ஒரு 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 ஃபங்க்ஷன், ஒரு பெரிய ஃபங்க்ஷன், ஒரு 1000 பேர் கலந்துக்கிறாங்க, இந்த மாதிரி பொது நிகழ்ச்சிகள் அப்படிங்கிற போது மட்டும் நாம் வந்து இந்த அஷ்டமி நவமி பிரதமையை ஒதுக்கிடலாம்.
மற்ற தனிப்பட்ட விஷயத்தில் நாம் வந்து அதில் பெரிய பாதிப்பு வர்றதில்லை. இருந்தாலும் ஜாதகம் பார்க்க வரவங்க அது ஒரு குறையாக சொல்கிறாங்கன்னா நாம் அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ணி அதெல்லாம் நடக்காது நீங்கள் வாங்க அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து மனம் சார்ந்த ஒரு துறை. ராகுகாலம், யமகண்டம் இதெல்லாம் வந்து சில பேர் நம்புறாங்கன்னா சரி, இப்போ எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வருவாங்க. புதன்கிழமை 12 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் ராகு காலம். அந்த நேரத்தில் வந்து சார் அப்படின்னு மேலே எங்கேயும் பார்ப்பாங்க. பரவாயில்ல சார், வெயிட் பண்ணுங்க சார், ஒன்றும் இல்லை, வேறு யாருன்னா வரீங்களான்னுவாங்க. நான் என்ன பண்ணுவேன், அதை எங்கிட்ட வந்து சொல்லும் போது பரவாயில்ல சார் வேறு யாருன்னா வரீங்களான்னு கேட்பேன். உடனே வந்து பார்த்துட்டு போவாங்க. யாரும் இல்லை, அவர் மட்டும் தான் வந்திருக்காரு, இன்னும் ஒருத்தரும் சார் ஆமாம் சார் எனக்கு ராகு காலம் சார்னா பக்கத்தில் கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்ட்டு நான் 1.5 மணி நேரம் என்னுடைய மற்ற ஒர்க்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம் 1:30 மணிக்கு லஞ்சுக்கு அப்புறம் பார்ப்பேன். எதுக்கு நான் நம்ம வந்து இல்லை அதெல்லாம் இல்லைன்னு அவங்ககிட்ட சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா அவங்க மனசில் ஒன்று பதிஞ்சிச்சு. எப்போதும் மனசில் ஒரு விஷயம் பதிஞ்சு போச்சுன்னா அதை மாற்றுறது ரொம்ப கஷ்டம். அவங்க வழியிலே போயிட வேண்டியது தான். ஏன்னா நீங்கள் ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு அகம் சார்ந்த துறை அப்படிங்கிறதால இங்கே வந்து ரொம்ப லாஜிக்கலாக நம்ம கிளைண்ட்டுக்கிட்ட அணுக முடியாது. அதனால் நீங்கள் அன்று ஜாதகம் பார்க்கலாமா அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு மற்றவங்க வந்து ஜாதகம் கொடுத்தா பார்க்கறதுல தவறு இல்லை. மற்றவங்களுக்கு இது புரிய வைக்கணுங்கிற அட்வைஸும் மற்றவங்களுக்கு நம்ம தர வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களா விருப்பப்பட்டு வந்தால் பார்க்கலாம், இல்லைனா விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.